بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தினமும் ஓர் ஹதீஸில் இன்று நாம் பார்க்கவிருக்கும் செய்தி, நம்முடைய வாழ்விலே மிக முக்கியமான ஓர் தேவை உணவு. இந்த உணவிற்காகத்தான் மனிதன் இயந்திரமாக உலகத்திலே சுற்றி கொண்டிருக்கிறான். இந்த உணவை குறித்து ஓர் அழகிய பண்பை நாம் கற்றுக்கொள்ளும் விதமாக இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. அந்த பண்பை ஒரு கணம் நாம் செவிதாழ்த்தி கேட்போமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த உணவையும் ஒருபோதும் குறை சொன்னதில்லை. பிடித்தால் அதை உண்பார்கள், பிடிக்காவிட்டால் அதை உண்ணாமல் விட்டு விடுவார்கள். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி. அன்பானவர்களே, நாம் நம்முடைய வீடுகளிலே தயாரிக்கப்படும் உணவுகளை குறை சொல்லக்கூடிய நபர்களாக இருந்தால் இந்த தூதரின் வழிமுறையை நாம் பின்பற்ற வேண்டும். ஏனெனில் அதில் மிகப்பெரிய ஒரு நன்மை ஒளிந்திருப்பதை நாம் உணர்ந்து கொள்வோம். அந்த உணவை தயாரித்த மனைவி அதே உணவைத்தான் சாப்பிடுவார். அந்த உணவிலே ஏதேனும் குறையை அவளே கண்டால் அதை சீர்திருத்திக் கொள்ளக்கூடிய ஒரு நிலைமை வரும். நாம் குறை கூறும் பொழுது என்ன செய்தாலும் அதில் குறை வரும் என்ற ஒரு சிந்தனை அவர்களுக்குள்ளாக வந்து விடுகிறது. ஆக நாம் எந்த உணவையும் குறை சொல்லாமல் அதை உண்ணக்கூடிய ஒரு நிலைமையை நாம் பண்பை வளர்த்தி கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட நிலையில் அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அன்புக்கினியவர்களே, மேலும் இது போன்ற எங்களின் பதிவுகளை கேட்க எங்களது Iraivan Oruvane யூடியூப் சேனலை பார்க்கவும். உடனுக்குடன் பதிவு பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் நிறுத்திக் கொள்ளாமல் மற்றவருக்கும் ஷேர் செய்யுங்கள். மார்க்கத்தை கற்போம், கற்றுக் கொடுப்போம், பரப்புவோம், மறுமையில் வெற்றி பெறுவோம் இன்ஷா அல்லாஹ்.